பிணைஞ்சு வச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வாழை இலை வச்சாலும் வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் தடவிக்கிட்டு நம்ம இப்படியே தட்டிக்கிட்டு தட்டி தட்டி எண்ணெயும் சட்டியும் வச்சுட்டு அதில் அப்படியே எண்ணெய் சட்டியை பக்கத்தில் வச்சு சூடானோடனே அப்படியே இது வச்சுருக்கேன். அப்படியே பிடிச்சிட்டு கொஞ்சம் கனமாகவே போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா புஷ்னு உப்பி வந்தாலே உள்ள மாவு நிற்காது. இந்த மாதிரி தட்டி வச்சுட்டு இதை மெதுவாக இப்படியே எடுத்துட்டு அப்படியே அணைச்சி இப்படி போட்டுற வேண்டியதுதான். எண்ணெய் சட்டியில் அப்படி போட்டுற வேண்டியது. கூட இருந்தாலோ இல்லை மாவு தண்ணியாக இருந்தாலோ கொஞ்சம் சீர ஆரம்பிச்சிரும். அதிரசம் சீரும், அப்புறம் சரியாக வராது. எண்ணெய் நிறையா இருந்தால் ஒன்று ஒன்று வேக விட்டு இன்னொன்று போடணும். இப்படி போட்டு எடுத்துக்கலாம். வெந்த உடனே மேலே எம்பி வந்துடும். இந்த மாதிரி மேலே படப்பாக வந்தோடனே இதை அப்படியே எடுத்து பெரட்டி போட்டுடலாம். இந்த மாதிரி உப்பி வந்தால் தான் அதிரசம் நல்ல பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். முதல்ல போட்டோம் இல்லையா, அந்த முறை அடங்கி வந்துட்டு பாருங்க. இதில் அப்படியே முறை இந்த நுரையெல்லாம் அடங்கிடும். அப்படியே எடுத்து இதுக்கு கூட இப்போல்லாம் வந்து ஒரு கட்டை வச்சுருக்காங்க, மரக்கட்டை ஒன்று ரவுண்ட் ஷேப்பில், சாரண மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பிடி வச்சு வச்சுருக்காங்க. அதை வச்சு இப்படி லேசாக அழுத்தி எடுத்துட்டா போதும், இந்த எண்ணெயெல்லாம் வடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அப்படியே மேலே மேலே போட்டுட்டு வந்துட வேண்டியதான். எல்லாத்தையுமே அப்படி தான் எடுத்துக்கணும். ரொம்ப செவக்க விட்டுறாமல் இந்த மாதிரி பதத்தில் எடுத்துடலாம். தட்டியாச்சு. இப்போ எல்லாம் தட்டி முடிச்சாச்சு, நல்லா எடுத்தாச்சு. இப்படி தான் அடுக்கி வச்சுக்கணும். அப்புறம் சூடு ஆற விட்டு நம்ம சாப்பிட்லாம். அப்படியே வேறு பாத்திரங்களில் எடுத்து வச்சிடலாம்.